மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வரும், அப்போ மறக்காம பார்த்துருங்க. இப்போ போட போகிற வீடியோல எந்த ஒரு கோயிலை பற்றி பார்க்க போறோம்னா, 2000 காலகட்டத்தில் குடிகட்டி பிறந்த ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சோழியக்குடிக்கும் நம்புதாளைக்கும் இடைப்பட்ட இடத்துல, ரெண்டு ஊருக்கு இடைப்பட்ட இடத்துல வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் வீடியோவை வந்து லைக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க, அந்த கோயில் என்ன கோயில், அங்கே இருக்கிற அம்பாலா இல்லை வந்து ஆண் தெய்வமா இல்லை பெண் தெய்வமா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த கோயிலோட கதைகளை பற்றி தெரிஞ்சுப்போம். வாங்க இப்போ போவோம். உள்ளத்தோடு
புது ரோடு போட்டிருக்காங்களா?
ரோடெல்லாம் பளபளன்னு இருக்கு. இது புதுசா போட்டாளா? ரோடு காசு பிடிக்காது. ரோடை மட்டும் இங்க போட்டு வைப்பாளா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அதாவது முன்னாடியே இன்ட்ரோ எல்லாமே முன்னாடியே கொடுத்துட்டேன். இன்ட்ரோ நம்ம மறுபடியும் கொடுக்க தேவையில்லை. அதாவது என்ன, நம்ம சோழியக்குடியில இருந்து நம்புதாளையில இருந்து இடைப்பட்ட ஒரு இடத்துல வந்து முள்தம் போகிற பாதையிலையும் சரி, இடைப்பட்ட ஒரு இடத்துல வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. முள்தம் போகிற பாதையில் அது எங்கே இருக்குன்னா, முக்கியமாக ஒரு இடத்துக்கு ஒரு லேண்ட்மார்க். அது மாதிரி இந்த கோயில் வந்து எந்த ஒரு லேண்ட்மார்க்ல அமைஞ்சிருக்குன்னா, அங்கிட்டு காட்டுங்களே.
அதுதான் அரசு மதுபான கடை, டாஸ்மார்க் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபான கடை. அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் வந்து இந்த கோயிலானது வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது சுருக்கமாக சொன்னா ஒயின்ஷாப் பக்கத்துல அந்த கோயிலானது அமைஞ்சிருக்கு. லேசுப்பட்ட தெய்வம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த தெய்வம் வந்து நான் அனுபவிச்சதுல, நான் பழக்கப்பட்டதுல, எனக்கு தெரிஞ்சதுல இந்த தெய்வம் வந்து லேசான தெய்வம் கிடையாது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த கதையில் நான் போக போக சொல்றேன். இந்த கோயில் தான் இது வந்து ஒரு பெண் தெய்வம் கோயில், பிடாரி அம்மன். இந்த கோயில் வந்து பிடாரி அம்மன் கோயில். இது ரெண்டு ஊருக்கு நடுவுல தான் வந்து இந்த டாஸ்மார்க் போகிற வழியில இடையில தான் அந்த இது வந்து இருக்கு. முன்னாடி வந்து 2000 1900லேருந்து 2000 காலகட்டத்தில் வந்து கொடி கட்டி பறந்த ஒரு கோயில். அதாவது நவராத்திரி காலத்தில் அது 9 நாட்கள் லட்சார்ச்சனை நடந்து அந்த 9 நாட்கள் முடிந்த உடனே கிடாயை வெட்டி அன்னதானம் மாதிரி போட்டு ரொம்ப அதி விமர்சையாக வந்து இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கும். அப்போ இந்த கோயிலில் வந்து பூஜை வச்சது யாருன்னா கணேசன் பூசாரி என்பவர் தான் வந்து இந்த கோயிலை வந்து பூஜை வச்சவர். அவர் போட்டோவே நான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் ஆட் பண்ணி விடுறேன். அவங்க தான், அவர் வேற யாருமே இல்லை, என் ஐயா தான். அதாவது எங்க அப்பாவுக்கு சித்தப்பா, அதாவது எங்க அப்பாவோட அப்பாவோட தம்பி ஐயா தான், கணேச ஐயா தான். அதுவும் அந்த கோயில் பூசாரி கணேசன் பூசாரின்னு சொன்னாலே வந்து இங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிற சோழியக்குடி இருந்தாலும் சரி, லாஞ்சிடி இருந்தாலும் சரி, இங்க நம்புதாளை இருந்தாலும் சரி, சுற்றுவத கிராமத்துல இருந்து கணேசன் பூசாரின்னு சொன்னா தெரியாத ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. வாங்க அந்த கோயிலுக்கு போவோம், கோயிலை பத்தி பார்ப்போம் வாங்க. கதைகள் வந்து நிறைய அந்த கோயிலுக்கு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து யாரு பூஜை வைக்கிறாங்கன்னா வந்து ராமு பூசாரி அப்படிங்கிறதான் வந்து சித்தப்பா தான். அவர் தான் வந்து இப்போ பூஜை வைக்கிறாரு. முன்னாடி ஒரு 7வது படிக்கும்போது ஐயா வீடு அங்கே இருக்கு, அங்கே முள்தரம் போற பாதையில இருக்கு. அங்க இருந்து கூட்டிட்டு வருவாரு. கூட்டி வந்துட்டு ஒரு வெள்ளிக்கிழமை பொழுது கூட்டி வந்து குறிலாம் பார்க்க வருவாங்க. அப்பெல்லாம் குறிலாம் பார்த்து சொல்லுவாங்க. சுத்தி இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து பொங்கல்லாம் வைப்பாங்க. ரொம்ப அதி விமர்சையா இருக்கும். பூஜைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா கோயில் வந்து இந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் பூஜைகள் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் வந்து எண்ணெய் தேய்ச்சிருக்கா, பலிபீடத்துக்கு எண்ணெய் தேய்ச்சிருக்கா, எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் வெள்ளி கம்பல்சரி பூஜை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ராம பூசாரி தான் வந்து பூஜை வச்சுக்கிட்டு இருக்காங்க. கணேசன் பூசாரி என்பவர் தான் வந்து ஐயா தான் வந்து முழுக்க முழுக்க கோயிலை வந்து கொஞ்சம் பிரபலப்படுத்திட்டாங்க. இந்த நவராத்திரி காலகட்டத்துல லட்சார்ச்சனையில் வச்சு கோயிலை வந்து ரொம்ப பிரபலப்படுத்திட்டாங்க. இந்த கோயிலை கூட நான் இடையில ஒரு டைம் வந்து சந்தனகாப்பு அலங்காரம் பண்ண வந்திருக்கு. இதுதான் பிடாரி அம்மன். இதுல அம்பால பாருங்க. பிடாரி அம்மன் ரொம்ப பக்கத்துல போய் எடுக்க வேணாம். தெய்வங்களை வந்து எடுக்கும்போது ரொம்ப பக்கத்துல போய் எடுக்கக்கூடாது. இந்த கோயில தான் வந்து இப்போ வந்து எங்க சித்தப்பா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, எங்க ஐயா பார்த்துக்கிட்டு இருந்தா. கோயிலை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குலதெய்வக்காரர்கள் எல்லாருமே வந்து எங்க இருக்காங்கன்னா பட்டுக்கோட்டை, இந்த மாதிரி பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த சைடான குலதெய்வக்காரர்கள் நிறையா இருக்காங்க. சீட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க, கரண்ட் எல்லாமே இழுத்துருக்காங்க, கரண்ட் மட்டும் இருக்கு. சீட்டு எல்லாம் கோயிலாக இருந்தாலும் என்னன்னு தெரியல. கோயில் வந்து ரொம்ப பாலடைஞ்சு இந்த ஒரு நிலைமையில இருக்கு.
சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே கதைகள் வரலாறு சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இடையில கூட எனக்கு ஆமா சித்தப்பா கிடா வெட்டுன்னு சொல்லி கிடா கொண்டு வந்து கிடா எங்களுக்குள்ள தண்ணி தெளிச்சு நிப்பாட்டி கிடா ஓடி போச்சு. கிடா ஓடி போனா நாங்க விரட்டுற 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 விரட்டி இப்படி சாயந்தரம் தான் கொண்டாந்து வெட்டினா அது கூட ஏதோ வந்து ஒரு ஒரு இது இருக்கு, இது மாதிரி பண்ணாம வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதனாலதான் வந்து கிடா வெட்ட முடியல அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. உபயம் எல்லாமே பண்ணுவாங்க. இது எந்த ஊரு? படையாச்சி தெரு. இந்த விளக்கு யாரோ உபயம் பண்ணியிருக்காங்க. குமரேசன் ஜி நம்புதாளை கனகப்பிரியா திருச்சி மற்றும் குடும்பத்தார்கள் படையாச்சி தெரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஊரை சேர்ந்தவங்க வந்து உபயம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து எப்பவுமே வந்து பூஜைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. செவ்வாய் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எதுவோ வெள்ளிக்கிழமையில வந்து கொஞ்சம் விசேஷமா இருக்கும். இப்போ வாங்க அடுத்து அங்கிட்ட இருக்கிற சுத்தி கோயிலை சுத்தி பார்ப்போம். கிடா வெட்டி வந்து ரொம்ப இது பண்ண கோயில் கிடா வெட்டு விசேஷங்கள்லாம் நடக்கும். எப்பயாச்சும் நடக்கும், அடிக்கடி நடக்காது. 2000 காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருந்தப்ப வந்து பூஜைகள்லாம் வந்து நல்லா நடந்துருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்ன காரணங்கள் என்னன்னு தெரியல, அப்படியே கோயில் வந்து கொஞ்சம் தம்மாயிருச்சு. இந்த கோயில் இருக்கிற இடம் மாதிரியா இருக்கு பாருங்க. இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க, கோயில் இருக்கிற மாதிரியா இருக்கு. புல்லு மண்டி போய் நெருஞ்சி முள் அதிகமா இருக்கு. எங்கிட்ட ஒரு தெய்வம் இருக்கு. கிடா வெட்டு வந்து நம்ம பிடாரி அம்மனுக்கு தான் வந்து நடக்கும். பூசாரி செல் நம்பர் கூட இருக்கு. முக்கியமான மறந்துட்டேன், இந்த கல்வெட்டு ஒன்று இருக்கு. இது கல்வெட்டு இருக்கு. கல்வெட்டு வந்து இருங்களே, இந்த நம்ம ஏதாவது எண்ணெய் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வச்சு பார்க்கலாம். கட் பண்றாதானே கட் பண்ணிட்டியா? என் கல்வெட்டு ஒன்று இருக்கு. அது வந்து நான் 90 ஸ்டேஜ் பார்த்தேன், என்ன கோயில்ல என்ன இருக்கான்னு பார்த்தேன். என்ன இருந்துச்சுன்னா எண்ணெயை தேய்ச்சோம்னா வந்து அந்த கல்வெட்டு அந்த கல்லில் தேய்ச்சோம்னா தெரியும். அது இப்போ துண்ணூரை தேய்ச்சி பார்த்தேன், தெரியுமா எனக்கு தெரியல. தண்ணி கொஞ்சோண்டு இருந்துச்சு கோயிலில், அதாவது தண்ணியை வச்சு தேய்ச்சி பார்ப்போம் அதில் என்ன எழுதியிருக்குன்னு கல்வெட்டில். பின்னாடி போய் வீடியோ எடுங்கப்பா, இருங்கப்பா நல்லா தெரிஞ்சுக்கிறேன். கல்வெட்டுல வந்து என்ன எழுதியிருக்குன்னா, சேது மகாளி துணை ஆஞ்சநேயா துணைன்னு போட்டு ஸ்ரீ மகிஷாசுர வர்த்தினி திருக்கோயில் பிடாரியம்மன் மகிஷாசுர திருக்கோயில் ஒண்ணுதான். நம்புதாளை முகவை மாவட்டம், நம்புதாளை கிராமம், முகவை மாவட்டம். முகவை மாவட்டம்னா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தான் வந்து முகவை மாவட்டம்னே சொல்லுவாங்க. நம்புதாளை முகவை மாவட்டம். 7/10/2001 விசு வருடம் புரட்டாசி மாதம் எத்தனை நாள் புரட்டாசி மாதம் இது தெரியல. 2/3/1900 இது விசு வருடம் சொல்லி இப்படி போட்டிருக்காங்க. கீழே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா 2/3/1981 திங்கள் கிழமை இரவு கனவில் தோன்றி கூறியவாறு இன்று இன்று வரை பூஜை புனஸ்காரங்கள் செய்து இந்த கட்டடம் நிர்மாணித்தவர் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டம் குறிச்சி வயல் கிராமத்தை சேர்ந்த வேலுச்சாமி வேளார் வேலுச்சாமி வேளார் மகன். கீழே வந்து இவ்வளவுதான் இருக்கு. ஆகியோர் ஆவர். இல்ல குறிப்பா சுருக்கமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோயில் வந்து விட்டு விட்டு எழுதி வச்சிருக்காங்க அந்த கல்வெட்டுல. அது போக வந்து 2/3/1981 திங்கட்கிழமை இரவு கனவில் தோன்றி கூறியவாறு இன்று வரை பூஜை புனஸ்காரங்கள் செய்து இந்த கட்டடம் நிர்மாணித்தவர். அதாவது அந்த காலத்துல விட்டு விட்டு தான் எழுதியிருக்கா போல, எனக்கே அது சொல்ல வர மாட்டேங்குது. அங்கே 2001 சொல்லி போட்டிருக்காங்க, இங்கிட்டு இருந்து புரட்டாசி மாதம் சொல்லி போட்டிருக்காங்க. புரட்டாசி மாதம் திருவிழா நடக்கும். ஆமா, புரட்டாசி மாதம் திருவிழா நடக்கும். 2/3/1981 திங்கட்கிழமை இரவு கனவுல தோன்றி கூறியவாறு இந்த கட்டடத்தை அமைச்சு இது பண்ணிருக்காங்க. இந்த கனவுல வந்து யார் கனவுல போனீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டத்தை சேர்ந்த குறிச்சிவயல் கிராமத்தை சேர்ந்த வேலுச்சாமி வேளார் மகன். கீழே வந்து செல்வி வேளார், வேளார் மகளா மகனா, வந்து வேளார் மகள், மகன் இல்லை, வேலுச்சாமி வேளார் மகள் செல்லி வேளார் கூறியவாறு இந்த கட்டடத்தை வந்து அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி தான் அதில் இருக்கு. நமக்கு படிக்க தெரியல. அந்த வேற எண்ணெய் தேய்ச்சி வச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவா இருந்திருக்கும் இந்த கல்வெட்டு. அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து என்ன இதுன்னா, அடுத்து சைடில் இந்த ஓரத்துல வந்து வலது பக்கம் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்கு, அதையும் பார்ப்போம். இந்த இடத்துலதான் ஐயா வந்து இந்த இடத்துல நான் விபூதி பட்டினம் சின்ன ஒரு ஏழாவது படிச்சிருக்கும் போது விபூதி பட்டினம் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஐயா எங்கனக்குள்ள உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் குறிப்பாக்க வருவாங்க. இந்த இடத்துல தான் உட்காந்து எல்லாருமே குறிப்பாத்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அனுபவங்கள் இருக்கு. அது போக அந்த அதை ஜூம் பண்ணிக்கோங்கப்பா. அது வந்து பூசாரியோட செல் நம்பரை பார்த்துக்கோங்க, அதில் இருக்கு. அப்போ இந்த கோயில் பூசாரியோட செல் நம்பரை வந்து அதில் இணைச்சி விட்றேன். கோயிலுக்கு வர்றவங்களா இருந்தால் அவரை தொடர்பு கொண்டுக்கோங்க. இங்கே ஒரு தெய்வம் இருக்கு, முத்துமாரி அம்பாள். எப்பவுமே வந்து 4 கையில் வச்சு வலது கையில வந்து கத்தி மாதிரி ஒரு உருவம் இருந்துச்சுன்னா வந்து இது வந்து முத்துமாரி அம்மன்.
இதுதான் அதான் அந்த கோயில். அதான் ஒரு ஒரு கோயில் வந்து கிடைக்கத்தகாத கோயில்கள். அது எல்லாமே வந்து பாதுகாக்கப்படாமல் இப்படி இருக்கு. பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து எந்த ஒரு காரணமும் தெரியல. கோயில் நிலைமையில இருக்கு. பிரபலமான கோயில் இப்படி இருக்கிற காரணம் வந்து ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கு. ஏதாச்சும் வந்து பிரச்சனைகளா இருக்கலாம், இல்லை வேற ஒரு காரணங்களா இருக்கலாம். என்னன்னு தெரியல. இந்த கோயில் இருக்கு, ரொம்ப ஃபேமஸான கோயில். என்ன காரணம்னு தெரியல. ஓகே, இருந்தாலும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து செவ்வாய் வெள்ளி வந்து பூஜைகள் இப்போ வரைக்கும் நடந்து தவறாம ஐயா, எங்க ஐயா இல்லைனாலும் அவரோட மகன் வந்து இப்போ வரைக்கும் வந்து பூஜைகள் வந்து சரியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முன்னாடி வந்து எல்லாருமே பூஜை பண்ண அவரோட மகன் சரவணன், அதுக்கப்புறமாட்டி தர்மம் இப்போ வந்து அவர் ரெண்டு பேருமே வந்து தர்ம சித்தப்பா சரவண யாருமே வந்து பூஜை வைக்கிறது இல்லை. இப்போ வந்து ராம சித்தப்பா வேலைன்னு சொல்லி வெளியில போனாலும் இப்போ ராம சித்தப்பா வந்து இங்கே வந்து பூஜை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரோட நம்பரை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டுள்ள கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். கோயிலுக்கு வரவங்களா இருந்தீங்கன்னா அவரை தொடர்பு கொண்டுட்டு வாங்க. மேலும் இது போன்ற ஒரு ஆலயத்துடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம்.